முருகால் முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை அன்பு நீ எப்பொழுதும் கவலைகளால் உன்னுடைய முகம் வாடி போய் இருக்கின்றது என் குழந்தை சந்தோஷமில்லாமல் கஷ்டத்தில் இருப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை வைத்துள்ளேன் அக்கறையும் வைத்து உள்ளேன் இருந்தும் அவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்னை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய் உன்னுடைய துணை இந்த ஒன்றை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று கடந்த ஏழு நாட்களாக துடித்துக்கொண்டு இருக்கின்றார் என்ன சொல்ல வருகிறார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா நீ எப்படி அவரை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாயோ அவரும் அதே போல்தான் இருக்கின்றார் தங்கமே உன்னுடைய துணையின் மனதில் என்ன நினைக்கின்றார் என்பதை நான் உன்னிடம் இப்பொழுதே கூறுகின்றேன் உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை எத்தனையோ குழப்ப மன வருத்தத்திலும் அவர்களை சுற்றிய ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் உன்னை பற்றிய ஞாபகம் தான் இருக்கின்றது உன்னை அவரால் மறக்கவும் முடியவில்லை உன்னையே நினைத்துக்கொண்டு இவையெல்லாம் முன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் ஆகின்றது அவர் மனதை உடனடியாக மாற்ற முடியவில்லை அவரை சுற்றி உள்ளவர்களும் அவரை மனதை மாற்றி உண்மை தவிர வெறுப்பு தங்கமே நாளையோ நாளை உன் வீட்டு வாசலில் வந்து தவம் இருக்க போகின்றார் அவருடைய மனம் எப்பொழுதும் உன்னை சுற்றி தான் இருக்கின்றது கூடிய விரைவில் தானாகவே உன்னிடம் வந்து சேருவார் சந்தோஷமாக இரு